அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்று துர்வா கணபதி விரதம். துர்வா என்றால் அருகம்புல் என்ற அர்த்தம். இன்றைய தினம் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி விநாயகரை அருகம்புல் மனை மீது அமர வைத்து விநாயகருக்கு அருகம்புல்லினால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். எப்பேற்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். இன்றைய தினம் விநாயகர் பெருமானுக்கு உண்டான அந்த 16 நாமங்களை சொல்லி விநாயகரனுடைய சோடச நாமாவளி, அந்த சோடச நாமாவளியை இன்றைய தினம் சொல்லி விநாயகரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானதாகும். இன்றைய தினம் மாலையில் விநாயகர் பெருமானுக்கு அந்த chadurti தினத்துக்கு உண்டான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் அருகிலுள்ள ஆலயங்களை சென்று தவறாமல் நீங்கள் தரிசனம் செய்து விநாயகருக்கு உண்டான இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யும்போது சனி தோஷம் முதல் சகல தோஷங்களும் நீங்கும். நாகதோஷம் என்பது முற்றிலுமாக நீங்கும். இன்றைய தினம் விநாயகர் பெருமானுக்கு கணபதி ஹோமம், மகா கணபதி யாகம் செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாள். இன்றைய தினம் விநாயகருக்கு சிகப்பு அரளி மலர்களினால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதால் செவ்வாய் தோஷம் என்பது நீங்கும். வில்வ இலைகளினால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய செல்வ வளம் என்பது பெருகும். இன்றைய தினம் விநாயகருக்கு செய்யப்படக்கூடிய அந்த யாகத்தில் வன்னிமர குச்சிகளை இட்டு நம் வழிபாடு செய்யும் போது அந்த யாகத்தில் வன்னிமர குச்சிகளை போடுவதால் சனி தோஷம் நிச்சயமாக விலகும் மற்றும் தொழிலில் நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் என்பது உண்டாகும். நாயுருவி சமைத்த இன்றைய தினம் யாகத்தில் போட்டு வழிபாடு செய்தால் துஷ்ட கிரகங்களினால் உண்டாகக்கூடிய அந்த தோஷம் மற்றும் செய்வினை தோஷம் அனைத்துமே நீங்கும். வில்வ காயை யாகத்தில் போட்டு விநாயகரை இன்றைய தினம் வழிபாடு செய்யும் போது செல்வ வளம் என்பது பெருகும். இன்றைய தினம் அந்த சோடச மகா கணபதி யாகம் செய்து சோடச மகா கணபதிக்கு உண்டான அந்த சோடச நாமாவளியை சொல்லி வழிபாடு செய்ய அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். இன்றைய தினம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதால் நாகதோஷங்கள் என்பது முற்றிலுமாக நீங்கும். விநாயகரின் அந்த 16 திருநாமங்கள் சோடச நாமங்களை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஓம் சுமுகாயை நமக, ஓம் ஏகதந்தாயை நமக, ஓம் கபிலாயை நமக, ஓம் கஜகர்ணகாயை நமக, ஓம் லம்போதராயை நமக, ஓம் விகடாயை நமக, ஓம் விக்னராஜாயை நமக, ஓம் கணாத்மதையே நமக, ஓம் தூமகேதவே நமக, ஓம் கணாத்யசாயை நமக, ஓம் பாலச்சந்திராயை நமக, ஓம் கஜானனாயை நமக, ஓம் வக்ரதுண்டாயை நமக, ஓம் சூர்பகர்ணாயை நமக, ஓம் ஹேரம்பாயை நமக, ஓம் ஸ்கந்தபூர்வஜாயை நமக.
விநாயகரனுடைய சோடச நாமாவளி மிகவும் எளிமையானது, ஆனால் அதீத சக்தி வாய்ந்தது. இந்த சக்தி வாய்ந்த விநாயகரனுடைய 16 திருநாமங்களை இன்றைய தினம் மாலையில் சொல்லி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.